வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் உலத்தியர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சம்மர் ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நம்ம வயலில் குச்சி நடவு போட்டிருக்கோங்க. அதாவது மரவள்ளி கிழங்கு. அதை எப்படி பண்ணோங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது மாதிரி தாங்க குச்சியை வந்து விதை குச்சி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டிங்ஸ் வந்து நறுக்கி நம்ம ஊனணுங்க. இதை வந்து நம்ம நறுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க நறுக்கணும். இந்த கத்தி அவ்வளோ சொனப்பாக தான் இருக்கும். பாருங்கள், ரொம்ப பெருசாகவும் நம்ம நறுக்கக்கூடாது. ஓரளவுக்கு சின்னதாக ஒரு 3 பருவு 4 பருவு இருக்க மாதிரி வச்சு நறுக்கணும் அப்படின்னா வந்து ஊனும்போது ஒரு 2 பருவு கீழே போயிடும். மேலே ஒரு 3 பருவு இருந்துச்சுன்னா அதுலேருந்து தழைஞ்சு வர்றதுக்கு சரியாக இருக்குங்க. அந்த அன்னைக்கு நாங்கள் வந்து 2 பேர் தாங்க வேலை செஞ்சிட்ருந்தோம். மொத்தமாக வந்து ஒரு சாக்கில் நறுக்கி எடுத்துக்கிட்டு, ஏன்னா மொதல் நாளே வந்து நம்மளால் எவ்வளோ ஊன முடியுங்கிறத கணக்கு பண்ண முடியாது. ஃபஸ்ட் நாள் ஊனுனோன்னா தான் அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு எவ்வளோ முடிக்க முடியுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த நாள் நறுக்கிக்கலான்னு சொல்லி அந்த அன்னைக்கு அளவாக தாங்க நறுக்கிக்கிட்டு தண்ணி எடுத்து விட்டுட்டோங்க. நாங்கள் வயலுக்கு வரும்போது ஒரு 10 மணி ஆயிடுச்சுங்க நறுக்கி எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு. கரையை வந்து நம்ம நல்லா ஊற விட்டு தாங்க ஊன முடியும். ஏன்னா வந்து நம்ம குச்சியை நடுக்கரையில் தான் வைக்கணும். அப்போ தான் வந்து அதுலேருந்து வேர் ஓடி கிழங்கு நல்லா பிடிச்சி இறங்குங்க. அதனால் கரை ஃபுல்லாக ஊறணுன்னா நிறைய நேரம் தண்ணி விட்டாதாங்க கரை ஊறும். நம்ம அப்படி அப்படியே எடுத்துட்டோன்னா கரை ஊற முடியாது. அதனால் நல்லா வந்து ஒரு பாத்தி ஃபுல்லாக நம்புகிற அளவுக்கு விட்டு தாங்க நாங்கள் தண்ணி திருப்பினோம். ஒரு 2 பாத்திக்கு திருப்புற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் நிற்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கரை நல்லா ஊறிடுங்களா, அப்போ நம்ம இங்கே வந்து குச்சியும் ஊனணும், அந்தாண்ட போய் தண்ணியும் திருப்பணும். அப்போ வந்து நமக்கு சரியாக இருக்குங்க. அந்த அன்னைக்கு நம்ம 2 பாத்தி பாயிற வரைக்கும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் கரை ஊறட்டும் அப்படின்னு சொல்லி தாங்க ஊனணும். ஏன்னா நம்ம அவசரப்பட்டு ஊனுனோம்னா தண்ணி பாஞ்ச உடனே கரை ஊறாதுங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா தான் நல்லா கரை ஊறி வருங்க. அதனால் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கிறதுல தப்பில்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்தாப்புல நம்ம ஊன்றதுக்கும் சரியாக இருக்குங்க. ஒரு அளவில் தாங்க நம்ம ஒரு கண் மதிப்பில் தாங்க நம்ம ஊனணும் சேத்துக்குள்ளே. இதை அளவு போட முடியாது. அப்படியே ஒரு தப்படி வச்சு அடுத்த தப்படிக்கு ஊனுனோம்னா சரியாக இருக்குங்க. ரொம்ப நெருக்கமாகவும் இருந்துச்சுன்னா வந்து கிழங்கு இறங்காதுங்க. அந்த அன்னைக்கு நாங்கள் 2 செரவு நட்டோங்க. அதனால் அதே மாதிரி அடுத்த நாளைக்கு 1.5 சாக்கு நறுக்கணும்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே நறுக்கணுங்க. மொத்தமாக நாங்கள் வந்து குச்சி வேலையை வந்து 3 நாளாக செஞ்சோங்க. ஒரு 1.5 ஏக்கராலேருந்து 2 ஏக்கரா போட்டிருப்போங்க குச்சி. பாருங்கள், இந்த முறை நான் உங்களுக்கு காட்டுறேன். பருவு அப்படின்னா அதில் உங்களுக்கு தெரியுதுங்களா, முளப்பு முளப்பாக இருக்கிறது அதுதாங்க பருவுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் இருந்து குச்சி வந்து தழைஞ்சி வரும். நம்ம ஊனும்போது அதை மட்டும் திருப்பி ஊனிடாமல் நேராக ஊனுனோம்னா அந்த இடத்துல இருந்து தாங்க முளைச்சி வரும். கீழே அந்த மேடு மேடாக இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து 2 இது 3 இது உள்ளே இருக்க மாதிரி ஊனிட்டோம்னா திரும்ப மேலேருந்து பாருங்கள், இந்த குச்சியில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த பச்சையாக தழைஞ்சு வந்திருக்குது இல்லைங்களா, அது மேலே இருக்கிற மாதிரி நம்ம ஊனணுங்க. இது வந்து நம்ம ரொம்ப ஆழமாகவும் ஊனிட்டோம்னா கிழங்கு வந்து ரொம்ப ஆழத்துக்கு போயிடும், பிடுங்கும்போது சிரமமாக இருக்குங்க. அதனால் அப்படி கொஞ்சம் மேலே டாப்பில் 2 பருவு மட்டும் உள்ளே போகிற மாதிரி ஊனணும் அப்படின்னா வந்து கிழங்கு நல்லாவே உழுகுங்க. அதே மாதிரி பிடுங்கும்போதும் ஈஸியாக இருக்குங்க.
பாருங்கள் சேத்துல நாங்கள் எப்படி வைக்கிறோன்னு. இந்த வயல் வந்து மேலே ஊறவே ஊறாதுங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் சைட்லேயே மேலே ஏற்றி வச்சுட்டோங்க. அடுத்தடுத்த தண்ணிக்கு ஊறிக்கும், களை வெட்டும்போது கரையை அணைச்சி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் செய்கிற வேலையெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா? இதை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? உங்களுக்கும் இந்த மாதிரி செய்யணும்னு ஆசை இருக்குதுங்களா? விவசாயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் பண்ணணும்னு விருப்பம் இருக்கா? அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து அந்தந்த அன்னைக்கு 2 செரவு முடிக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து மீதி ஆகிற குச்சி அப்படின்னு கூட சொல்ல முடியாதுங்க. நாம் கொஞ்சம் எச்சாவே நறுக்கிட்டு வந்து ஊனி வைக்கணுங்க. எதுக்கு அப்படின்னா எங்கேயோ ஒரு குச்சி பொல விழுவுங்க. ஏன்னா வெயில் கொஞ்சங்களா அடிக்குது. அதனால் அதுக்கு நம்ம அடுத்த தண்ணி கட்டும்போது எடுத்து ஊனிக்கிறதுக்கு ஆகுங்க. ஏன்னா இங்கேயும் அது கூடவே சேர்ந்து தளைஞ்சு வரும் இல்லைங்களா? அப்போ அதோட ஈடுஞ்சோடுமா வராமல் இதை கொண்டு போய் வச்சோம்னா எல்லாம் ஒத்தாப்பில் வந்துக்குங்க. அதனால தான் இது மாதிரி ஒரு செரவில் தளவில் நம்ம ஊனி வச்சுட்டோம்னா மறு தண்ணி கட்டும்போது அதை எடுத்து நம்ம அந்த இடத்துக்கு பொல விழுந்திருக்க இடத்துக்கெல்லாம் ஊனிக்கலாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஊனி வைக்கிறோங்க. ஒவ்வொரு நாளுமே சாயந்தரம் முடிக்கும்போது ஒரு பேஷன் அளவுக்கு நாங்கள் இந்த மாதிரி தனியாகவே எடுத்து ஊனி வச்சுருவோங்க. வயலுக்குள்ளே ஊனும்போது கூட தெரியாதுங்க, மென ஓடி போயிருங்க. இங்கே வந்து எடுத்து எல்லாத்தையும் ஊனங்காட்டியிருந்தாங்க ஐயையோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நமக்கு இது ஒரு முன்னேற்பாடு தானுங்களே. அதனால் சலிக்காமல் இந்த வேலையை செஞ்சிடணுங்க. செஞ்சிட்டோம்னா எங்கே போல விழுந்தாலும் நம்ம எடுத்து வச்சுக்கிறதுக்கு சரியாக இருக்குங்க. ஒரு 3 நாளையில இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. ஏன் இவ்வளோ அவசரம்னு பார்க்குறீங்களா? ஏன்னா சம்மர் லீவ் இல்லைங்களா, முடியவே போகுதுங்க. நாங்களும் அம்மா வீட்டுக்கு போகணும் இல்லைங்களா, எங்களுக்கும் ஆசையாக இருக்கும் இல்லையா? அதனால தாங்க தீவிரமாக இந்த வேலையை முழு மூச்சோடு செஞ்சு முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.